ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெயில் அடிக்குது துபாயில். அதனால் வந்து உடம்பு கூலிங்காக இருக்கிறதுக்கோசம் வந்து தர்பூசணி வாங்கிட்டு வந்துக்கிறோம் மேங்கோ மார்க்கெட்டில். மேங்கோ மார்க்கெட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது ஆப்போசிட்டில். அதனால் இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு தர்பூசணி இதமாக வந்து பீஸை போடுறோம், சாப்பிட்றோம். வேண்டுறவங்க வந்து வாங்கிக்கலாம். துபாய் லொக்கேஷனு வாங்க வாங்கலாம். அரிப்பா தம்பி, தர்பூசணி எப்படி இருக்குது?
ஆடு வெட்டி பார்த்திருப்பீங்க, கோழி வெட்டி பார்த்திருப்பீங்க. வெயிலுக்கு டைலாக் வந்து என்ன?
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு பாஸ்.
நான் ஒன்று எதுவும் வாயில வரல. அதுக்கு அடிக்கிற வெயிலுக்கு நாக்கெல்லாம் வண்டி போயிருக்குது. அதனால டைலாக் வரல. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆடு வெட்டி பார்த்திருப்பீங்க, கோழி வெட்டி பார்த்திருப்பீங்க. அடிக்கிற வெயிலுக்கு தர்பூசணி வெட்டி பார்த்திருக்கீங்களா?
ஆஹா,
இப்ப பாருங்க, இப்ப பாப்பீங்க.
இப்ப பாருங்க, வெட்டுறோம் பாருங்க அங்க தர்பூசணி.
வெட்டு மச்சான் வெட்டு.
அடா.
என்ன அழகா வெட்டுறான்.
என்னடா இது, ஒரு தர்பூசணியே அறிய முடியல. நீலாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற?
ஆஹா,
ஓ,
அடா.
அட தேன் அட.
மாவு போல இருக்குது. கட்டு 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 கட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு.
அடேங்கப்பா, என்னடா இது பழம்? இங்க காட்டுற, இங்க காட்டுற, கையில கட்டுறா.
கத்திய பாத்தீங்கன்னா அப்படி இருக்கு.
அடா. அடா, மா நிறம் போல இருக்குதுப்பா. அடா, செவ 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 செவன்னு வெயில் ரொம்ப. என்ன மண்டையெல்லாம் எரியுதுப்பா. நாக்குக்கெல்லாம் வண்டி போயிடுச்சு பேசி பேசி. அந்த அளவுக்கு வெயில் வேற இன்னைக்கு. என்ன பண்றது? சரி வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.